Welcome to our channel. Madras High Court exam prepare பண்ணுறவங்களுக்காக ரெகுலராக டெஸ்ட் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். இது வந்து உங்களுக்கு டுவெல்த்து டெஸ்ட் வீடியோ. இதில் வந்து தமிழ் ப்ளஸ் மேக்ஸு ஜிகே எல்லாமே வந்து நான் கம்பைல் பண்ணி கொடுத்துருக்கேன். ஆல்ரெடி லெவன் வீடியோஸ் இருக்குது. இந்த சேனலோட பிளேலிஸ்ட்டில் எம்ஹெச்சி அப்படிங்கிற ஒரு ஃபோல்டர் இருக்கும். அதுக்குள்ளே போய் தேவைப்படுறவங்க அட்டன் பண்ணி பாருங்கள். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Madras High Court exam prepare பண்ணுறவங்களுக்கு பிடிஎஃப் மெட்டீரியல் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வந்து சிலபஸ் ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி தான் பிடிஎஃப் மெட்டீரியல் கொடுத்துருக்கேன். அதாவது உணவு தயாரிப்பு மற்றும் பரிமாறுதல், தோட்டக்கலை உபகரணங்களை கையாளுதல், நீர் பராமரிப்பு முறை, இது எல்லாமே சேர்ந்து கவர் ஆகிற மாதிரி தான். அப்புறம் science, social, school book, eleventh twelfth book questions எல்லாம் கவர் ஆகிற மாதிரி பிடிஎஃப் இருக்குது. ரெண்டு பிடிஎஃப் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு பிடிஎஃப்லேயும் ஃபைவ் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஒவ்வொரு பிடிஎஃபோட ரேட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸு. இந்த ரெண்டு பிடிஎஃப் வேணும் அப்படின்னா ஃபிஃப்டி ருபீஸ் பே பண்ணிவிட்டு இந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிவிடுங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப் மெட்டீரியல் அனுப்பிச்சி விட்டுறோம். நிறைய பேர் வந்து பிடிஎஃப் மெட்டீரியல் நல்லா இருக்குது, படிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. Thank you. இன்னும் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, தமிழ் பிடிஎஃப் கேட்டிருக்கீங்க. நான் தமிழ் வந்து இப்போ தான் ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன். சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் இருக்க தமிழ் புக் கொஸ்டின்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி உங்களுக்கு எக்ஸாமுக்கு முன்னாடி கொடுக்க ட்ரை பண்ணுறேன். சரி, ஓகே, இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் அறிதல். நாட்டிக்கல் மைல். நாட்டிக்கல் மைல்னா கடல் மைல். ஆங்கில சொல்லுக்குரிய தமிழ்ச்சொல்லை எழுதுக. கிராப். கிராப் அப்படின்னா செதுக்கி. இந்த கம்ப்யூட்டர்லாம் கிராப் பண்ணுவாங்க தெரியுங்களா? அந்த அந்த வேர்டுக்கு பேர் வந்து செதுக்கிறது தான். உதித்த என்ற சொல்லின் எதிர்ச்சொல் மறைந்த. உதித்தனா தோன்றிய வரும் மீனிங்கு. ஆனால் இவங்க கேட்டிருக்கிறது எதிர்ச்சொல், அதனால மறைந்த. உருவகத் தொடருக்கு பொருந்தாத சொல்லை தேர்க. முகமன், இது வந்து பொருந்தாது. முகமதி, முகமலர், முகத்தாமரை இதெல்லாம் பொருந்தும். முகமன் பொருந்தாது. பொருந்திய இணைகளை தேர்க. பொருந்திய இணை பார்த்தீங்கன்னா டூ ஃபோர் தான். டூ என்ன கொடுத்துருக்காங்க? தழி ஈ சொல்லிசை அளபடை. ஈன்னு வந்திருக்கு இல்லையா? அப்போ அது வந்து சொல்லிசை அளபடை. தருவும் இது வந்து செய்யுளிசை அளபடை. இது ரெண்டும் தான் கரெக்டாக பொருந்திருக்கு. சரியான எதிர்ச்சொல் அமைந்த விடையை கண்டறிக.
ஸோ இரவலர் புரவலர் இதுதான் இங்கே சரியாக அமைஞ்சிருக்கு. ஆனால் இங்கே மற்றதுமே மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்தலாம். ஏன்னா எக்ஸாமுக்கு வேறு வேறு மாதிரி கேட்குறாங்களா, இதே கூட கேட்டிருக்காங்க ஆல்ரெடி. இப்போ எளிது அப்படின்னா என்னது? அரிது. இது ஒரு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இது மாதிரி ஈதல் ஏற்றல், உறவினர் அந்நியர். சரிங்களா? இதுவும் ஆப்போசிட்டில் நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. கரெக்டாக கொடுத்துருக்கிறது இரவலர் புரவலர். சேர்த்து எழுதுக. ஆத்தி ப்ளஸ் சூடி, ஆத்தி சூடி. கொடுக்கப்பட்டுள்ள சொல்லின் சரியான கூட்டு பெயரை தெரிவு செய்க. ஆடு, ஆட்டு மந்தை, இதுதான் கரெக்டு. குவியல் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா கற்குவியலில் வரும், ஆடு குவியல் வராது. சாரைலாம் எறும்பு சாறை சாரையாய் சென்றது, அதெல்லாம் வரும். எதிர் ப்ளஸ் ஒலிக்க என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எதிரொலிக்க. பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. மக்கள் கரந்தை பூவை சூடி செல்வது. ஆணிரைகளை மீட்டல். நான் ஏற்கனவே ஒரு வீடியோலேயே சொல்லியிருக்கேன். எல்லா பூவுமே எதுக்காக சூடுறாங்க? வெச்சி பூ, கரந்தை பூ, இது மாதிரி ஒவ்வொரு பூவும் ஒவ்வொரு விஷயத்துக்காக சூடுவாங்க. அது எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்காங்க. ஏன்னா ஒரு எக்ஸாமில் இப்படி கேட்டால் வேறு எக்ஸாமில் வேறு மாதிரி கேட்பாங்க. சரிங்களா? இந்த கொஸ்டினுக்கு வந்து ஆணிரைகளை மீட்டல். ஆயிரம் யானைகளை போரில் வென்ற அரசனுக்காக பாடப்படும் இலக்கிய வகை எது? பரணி. போருக்குரிய தெய்வமாக டேஷ் கருதுவர். போருக்குரிய தெய்வம் பார்த்தீங்கன்னா காளி. அமர் என்பதன் பொருள் என்ன? அமர்னா போர். தொண்ணூற்றாறு பிரிக்கும் முறை. இந்த கொஸ்டின் அடிக்கடி எல்லா எக்ஸாம்லேயும் ரிப்பீட்டட் கொஸ்டின். தொண்ணூறு ப்ளஸ் ஆறு. பரணி இலக்கியம் யாரால் இயற்றப்பட்டது? சயம் கொண்டார். ஜெயம் கொண்டார்னு கொடுத்துருப்பாங்க, இல்லைன்னா சயம் கொண்டார். கலிங்கத்து பரணி கூட கொடுக்கலாம். கலிங்கத்து பரணி, ஜெயம் கொண்டார். அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள். தவறான இணையை தேர்ந்தெடுக்க.
ஸோ உங்களுக்கு தவறான இணை கேவ் டெம்பிள், கற்கோயில் கொடுத்துருக்காங்க இல்லையா? இது வந்து கேவ்னா குகை, குகை கோயில் தான் வந்திருக்கணும், கற்கோயில் கொடுத்துருக்காங்க. சரி, மற்றதெல்லாம் சரியாக இருக்கும் இல்லையா, அதையும் பார்த்துருங்க. இந்த ட்ரெஷர் இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க, குரூப் ஃபோரில் கேட்டிருந்தாங்க. அதனால தான் எப்போவுமே நீங்கள் வந்து ஆப்ஷன் பார்க்கும்போது அந்த நாலும் சரியாக இருந்துச்சுன்னா அதையுமே படிச்சுட்டே வந்துடுங்க. அப்போ அதே கொஸ்டின் வேறு எதுலையாவது கேட்கலாம், அதனால் சொல்கிறேன். இப்போ ட்ரெஷரி அப்படின்னா கருவூலம், காம்பினேஷன்னா புணர்ச்சி, மார்ஃபீம் அப்படின்னா உருபன். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதிதாசனின் இயற்பெயர் யாது? விடைக்கேற்ற வினாவை தெரிவு செய்க. கல்வி கற்றவருக்கு அவர் கற்ற கல்வியே அழகு, ஆகையால் அழகு சேர்க்கும் பிற அணிகலன்கள் தேவையில்லை. ஸோ இதற்கான விடை கல்வி கற்றவருக்கு ஏன் பிற அணிகலன்கள் தேவையில்லை. அகர வரிசைப்படுத்துக. இது வந்து ரொம்ப மிக்சடுலாம் கிடையாது, உங்களுக்கு அ ஆ வரிசை தான் கொடுத்துருக்காங்க, அதனால் ஈஸி. எங்கே வந்து ஃபஸ்ட்டு ஆனா ஸ்டார்ட் ஆகுது அவ்வளோதான், வேறு எதுவுமே இங்கே வந்து பாருங்கள் எக்ஸ்ட்ரா எதுவும் கொடுக்கல, ஆனா அவனை வரிசை தான் கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் ஆனா எங்கே ஸ்டார்ட் ஆகுதோ அதையே சூஸ் பண்ணிக்கலாம், இதுக்கு டைமே நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். பாருங்கள், அன்பு ஆடு இரக்கம். புலி என்ற விலங்கினுடைய சரியான இளமை பெயரை கண்டறிக. புலினா பரல். இந்த இளமை பெயர்கள், மரபு பிழைகள் அற்ற தொடர், இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அது பிளேலிஸ்ட்லேயே இருக்குது. தமிழ் ஜென்ரல் தமிழ் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்குது. கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதிற்பட வேணும் பாரதியார். இது வந்துள்ள வழுவமைதி. இதே கொஸ்டின் குரூப் எக்ஸாம்லேயே கேட்டிருந்தாங்க. மரபு வழுவமைதி. குயில் வந்து கத்தாது, அவங்க அந்த மாதிரி கத்தும்னு கொடுத்துருக்கிறதுனால அது வந்து மரபு வழுவமைதி. குயில் கூ. ஆயுத எழுத்து டேஷ் இடமாக கொண்டு பிறக்கிறது. தலையை, அக் அப்படிங்கிறோம் இல்லையா, அது தலையில தான் ஸ்டார்ட் ஆகும். அப்போ தலையை இடமாக கொண்டு பிறக்கிறது. கலைச்சொல் அறிதல், கான்சோனன்ட், மெய்யெழுத்து. கலைச்சொல்லின் சரியான தமிழ்ச்சொல்லை தெரிவு செய்க. பயோடைவர்சிட்டி.
பல்லுயிர் மண்டலம். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களில் பொருந்தியது தேர்க. பொக்கிஷம், செல்வம், இதுதான் சரியாக பொருந்திருக்கு. இப்போ சாஸ்தி அப்படின்னா குறைவு கிடையாது, அதிகம்னு வந்திருக்கணும். விஸ்தாரம்னா அகன்ற பரப்பு அந்த மாதிரி வந்திருக்கணும். சிங்காரம் அழகு, ஏன்னா இதெல்லாமே இன்னொரு எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க, அதுக்கு தான் நான் உங்களுக்கு சொல்கிற ஞாபகம் வச்சுக்கோங்க. சிங்காரம்னா அழகு, விஸ்தாரம் அப்படின்னா அகன்ற பரப்பு அந்த மாதிரி வரும். சாஸ்தினா அதிகம். ரேஷ்னல் என்ற சொல்லுக்கு இணையான கலைச்சொல் தருக. ரேஷ்னல்னா பகுத்தறிவு. டிரான்ஸ்ஃபார்ம் என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்க. உருமாற்றுதல். ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி நாலு மற்றும் மார்ச் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி நாலு இவற்றிற்கு இடையில் உள்ள நாட்களை கணக்கிடு. ஸோ இதற்கான விடை பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபோர் டேஸ், ஐம்பத்தி நாலு நாட்கள். இப்போ ஜனவரி to February, February to March மொத்தம் எத்தனை நாள் இருக்கும்? யூஸ்வலாக ஒரு மாதத்துக்கு முப்பது, ஜனவரியில் முப்பத்தொன்று, ஸோ அறுபத்தொன்னுன்னே கூட வச்சுக்குவோம். பிப்ரவரி பொறுத்த வரைக்கும் இருபத்தி எட்டு நாட்கள் தான் வரும். அப்போ அறுபத்தொன்னுலேருந்து ரெண்டு மறுபடியும் மைனஸ் பண்ணிக்காங்க, ஃபிஃப்டி நைன் வரும். இப்போ டிஃபரன்ஸ் பாருங்கள், பன்னெண்டாம் தேதி ஏழாம் தேதி. ஸோ பன்னெண்டுலேருந்து ஏழு கழிச்சா என்ன வரும்? அஞ்சு. ஐம்பத்தொம்போது மைனஸ் அஞ்சு என்ன வரும்? ஐம்பத்தி நாலு. அவ்வளோதான், ஃபிஃப்டி ஃபோர் டேஸ். அறுபது வேலையாட்கள் ஒரு பருத்தி நூல் உருண்டை நூற்க ஏழு நாட்கள் தேவைப்படுகிறது. நாற்பத்தி ரெண்டு வேலையாட்கள் அதே வேலையை செய்து முடிக்க ஆகும் நாட்கள். இது ஒர்க் பேஸ்டு செம்ம, நம்ம அடிக்கடி பார்த்துட்ருக்கோம். ஆன்சர் போடுங்க, நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். பத்து நாட்கள். So M one into T one தான். எம் ஒன் வந்து சிக்ஸ்டி, டி ஒன் ஏழு நாட்கள், ஒரு வேலை is equal to M two எவ்வளோ? Forty two into T two time தான் கண்டுபிடிக்க போகிறோம். வேலை ஒன்று தான், டி டூ அப்படியே வச்சுக்கிட்டு இந்த ஃபார்ட்டி டூ அடிச்சுட்டு இங்கே கொண்டு வந்துடலாம். ஒரு ஏழு ஆறு நாற்பத்தி ரெண்டு வருமா? அப்படியே ஆறு இங்கே வந்து அடிச்சிடலாம். அவ்வளோதான். ஒரு ஆறு ஆறு ஜீரோ அப்படியே வந்துடும். பத்து இதுதான் ஆன்சர். நூற்றி ஐம்பத்தாறு மற்றும் நூற்றி இருபத்தி நாலு ஆகிய எண்களால் சரியாக வகுப்படக்கூடிய மிகச்சிறிய ஐந்து இலக்க எண் என்ன?
ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி ஐநூற்றி எட்டு. ஸோ இது எப்படி வரும்னா first one fifty six one twenty four கொடுத்துருக்காங்க இல்லையா? மிகச்சிறிய ஐந்து இலக்க எண் கேட்டிருக்காங்க. மிகச்சிறிய கேட்டிருக்கிறதுனால எல்சிஎம் எடுக்கணும். One fifty six one twenty four. இதுக்கு எல்சிஎம் எடுத்திங்கன்னா அதெல்லாம் ரெண்டாவது வாய்ப்பாய் போட்டுக்கலாம். ஏழு ரெண்டு பதினாலு, எட்டு ரெண்டு பதினாறு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு. எகைன் ரெண்டாவது வாய்ப்பாடு இங்கே போட்டுக்கிறேன். மூணு ரெண்டு ஆறு, தென் ஒம்பது ரெண்டு பதினெட்டு, மூணு ரெண்டு ஆறு, ஓ ரெண்டு ரெண்டு. ஸோ ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு முப்பத்தொம்போது இன்ட்டு முப்பத்தொன்று, இந்த நாலு நம்பரையும் பெருக்கணும். ஃபஸ்ட்டு பெருக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நான் ஆன்சர் என்ன வரும்னு சொல்லிடுறேன். அது எல்லாத்தையும் பெருக்குனிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆன்சர் வரும்னா நாலாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஆறு இந்த ஆன்சர் வரும். ஆக்சுவலாக இது வந்து நாலு டிஜிட் நம்பர். அவங்க கேட்டிருக்கிறது என்னது? அஞ்சு டிஜிட் நம்பர். ஓகேங்களா? ஸோ இதோட எத்தனையாவது ஒரு மடங்கு தான் இந்த அஞ்சு டிஜிட் நம்பராக இருக்க முடியும். அப்போ இதை ஃபஸ்ட்டு ரெண்டால் பெருக்கி பாருங்கள். பெருக்குனிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படின்னா ஒம்பதாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ரெண்டு வரும். இங்கே பெருக்கி பாருங்கள். ம் இந்த நாலு டிஜிட் நம்பரா? இதுவும் நாலு இங்கே இருக்கா? இருக்காது. ஏன்னா அது அஞ்சு டிஜிட் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ என்ன பண்ணணும்னா மறுபடி இதை மூணால் பெருக்கி பாருங்கள். இப்போ நீங்கள் மூணால் பெருக்குனீங்கன்னா இந்த ஆன்சர் உங்களுக்கு வந்துடும், பதினாலாயிரத்தி ஐநூற்றி எட்டு. ஸோ இதுக்கு இதான் ஆன்சர். இரநூத்தி ஐம்பத்தி நாலு மற்றும் ஐநூற்றி எட்டு ஆகிய எண்களால் வகுக்கும்போது மீதியாக நாலை தரும் மிகச்சிறிய எண்ணை காண்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பன்னெண்டு. இதில் என்ன கொடுத்துருக்காங்க? மிகச்சிறிய எண்ணு, ஆனால் மீதியாக நாலை தரும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்குமே ஃபஸ்ட்டு வந்து எல்சிஎம் தான் கண்டுபிடிக்கணும். இரநூத்தி ஐம்பத்தி நாலு ஐநூற்றி எட்டு. இதுக்கு எல்சிஎம் கண்டுபிடிச்சிங்கன்னா ரெண்டாவது பாட்டு போட்டுக்கலாம். ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, ஏழு ரெண்டு பதினாலு. இங்கே வந்து ரெண்டு ரெண்டு நாலு, ஐ ரெண்டு பத்து, நாலு ரெண்டு எட்டு. திரும்ப வந்து இது நூற்றி இருபத்தேழால் அடிப்படும். அப்போ ஒரு நூற்றி இருபத்தேழு நூற்றி இருபத்தேழு, ரெண்டு நூற்றி இருபத்தேழு, இரநூத்தி ஐம்பத்தி நாலு. இப்போ என்னென்ன நம்பர் இருக்குது? ரெண்டு இருக்குது, நூற்றி இருபத்தேழு இருக்குது. இங்கே ஒன்று இன்ட்டு ரெண்டு, இப்போ டூ இன்ட்டு டூ இன்ட்டு நூற்றி இருபத்தி ஏழு எல்லாத்தையும் பெருக்கணும். ஸோ உங்களுக்கு என்ன வரும் பெருக்குனீங்கன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு நாலா, நாலு நூற்றி இருபத்தி ஏழு நாலு இன்ட்டு நூற்றி இருபத்தி ஏழு, ஆறு நாங்க இருபத்தி நான்கு, ஏழு நான்கு இருபத்தி எட்டு, மீதி ரெண்டு, எட்டு ரெண்டு பத்து, மீதி ஒன்று, ஒரு நாலு நாலு அஞ்சு, ஐநூற்றி எட்டு வருது. ம் இப்போ இந்த ஐநூற்றி எட்டு வந்திருக்கு இல்லையா? இந்த ஐநூற்றி எட்டோட எங்கே என்ன சொல்லியிருக்காங்க? மீதி நாலை தரக்கூடியன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஐநூற்றி எட்டோட ப்ளஸ் ஃபோர் போட்டுக்கணும். இப்போ நீங்கள் ப்ளஸ் பண்ணால் உங்களுக்கு என்ன ஆன்சர் வரும்? ஐநூற்றி பன்னெண்டு. இதுதான் இதுக்கு ஆன்சர். எல்சிஎம் கண்டுபிடிச்சிட்டு மீதி என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த நம்பரை வச்சு நீங்கள் ப்ளஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா வர்ற ஆன்சர் தான் உங்களுக்கு மிகச்சிறிய எண். இது ரெண்டாலும் வகுப்படக்கூடிய மிகச்சிறிய எண் ஐநூற்றி பன்னெண்டு. ஓகே, இதை மேட்ச் பண்ணுங்கள். இதான் இதுக்கு ஆன்சர். மஞ்சள் என்னது? ஈரோடு, அதான் ஃபேமஸ்ஸு. நம்மளோட நோட்ஸில் எல்லாம் கொடுத்துருப்பேன் பாருங்கள், ஒவ்வொருக்கும் என்ன ஃபேமஸ் அப்படிங்கிறத கொடுத்துருப்பேன். ஃபஸ்ட்டு பிடிஎஃப்பில் இருக்கும், படிச்சுக்கோங்க. வீணை, வீணை வந்து தஞ்சாவூர். மலைப்பூண்டு கொடைக்கானல். கண்டாங்கி சேலை காரைக்குடி. சுங்குடி சேலை மதுரைக்கு வரும், திண்டுக்கலுக்கு வரும். அப்புறம் செவன்த்து டெஸ்ட்டில் ஒரு கொஸ்டின் வந்து டவுட் கேட்டிருந்தீங்க. செவன்த்து டெஸ்ட்டில் என்ன கொஸ்டின் கேட்டிருந்தீங்கன்னா, இந்தியாவோட மக்கள் தொகை, இந்தியாவோட மக்கள் தொகை ஃபஸ்ட்டாக செகண்டா, அதாவது உலகத்தில் மக்கள் தொகையில் இந்தியா எத்தனாவது இடம் வகிக்குது அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருந்தேன். சரிங்களா? ஆக்சுவலாக நீங்கள் எல்லாருமே சைனான்னு சொல்லியிருந்தீங்க, புக்கில் அதான் கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறீங்க. அதாவது அந்த கொஸ்டின் பேப்பர் எடுத்தப்ப அப்படி இருந்துச்சு. அப்போ வந்து சைனா தான் ஃபஸ்ட்டு இருந்தது, இந்தியா வந்து செகண்ட் பிளேஸில் இருந்தது. ஆனால் இப்போ கரண்ட் ஸ்டேட்டஸ், இப்போ இருக்க நிலவரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா தான் மக்கள் தொகையில் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது தான் சைனா. சரிங்களா? அதனால் இப்போ சப்போஸ் உங்களுக்கு வந்து உலக அளவில் மக்கள் தொகையில் ஃபஸ்ட்டு வகிக்கிற நாடு எது அப்படின்னு கேட்டால் நீங்கள் இந்தியா தான் சூஸ் பண்ணணும். ஓகே, இந்த கொஸ்டின் பார்த்தலாம். கூற்று ஏ காரணமார். சங்கொலியின் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம். இது கூற்று. காரணம், இவர் பாரதியாரின் பாடல்களை தொகுத்தவர். இதில் ஏ சரி, ஆனால் ஆர் தவறு. சங்கொலியின் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் தான், அது கரெக்டு. இவர் வந்து பாரதியாரின் பாடல்களை தொகுத்தவர் கிடையாது. பாரதியாரோட பாடல்கள் தொகுத்தவர் யாருன்னா பரளி சு நெல்லையப்பர். அவர் தான் பாரதியாரை அவரோட அவரோட பாடல்கள் எல்லாத்தையுமே தொகுத்து வச்சுருக்காரு. ஏன்னா இந்த கொஸ்டின் வந்து உங்களுக்கு நிறைய எக்ஸாம்லேயே கேட்டிருக்காங்க. பரளி சு நெல்லையப்பர் பாரதியாரின் பாடல்களை தொகுத்தவர்.
அரசியல் கேலி சித்திரங்களை வெளியிட்ட முதல் தமிழ் செய்தித்தாள் இந்தியா. வெளியிட்டவர் யார்? பாரதியார். இது வந்து இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேலி சித்திரங்களை வெளியிட்டவர் வந்து பாரதியார். குப்தர் காலத்தில் இருந்த கணிதவியல் மற்றும் வானியலாளராக சிறந்து விளங்கியவரின் பெயரை குறிப்பிடுக. ஆரியப்பட்டர். குளிர்சாதன பெட்டியில் வைக்கும்போது ஏன் பிஸ்கட் மொறுமொறுப்பு தன்மை மாறாமல் இருக்கிறது? குறைந்த ஈரப்பதம். மன்சப்தாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? அக்பர். தங்கள் சுயசரிதை எழுதிய இரண்டு முகலாய பேரரசர்கள் பாபர் மற்றும் ஜஹாங்கீர். இரண்டு அடுத்தடுத்த ஒற்றைப்படை எண்களின் கூடுதல் இருநூறு எனில் அவ்வெண்களை காண்க. ஸோ இதற்கான விடை ninety nine one nought one. ஒற்றைப்படை எண்கள், சரிங்களா? அப்போ அந்த ப்ரைம் நம்பர் தான் இங்கே. ஸோ இங்கே பாருங்கள், தொண்ணூத்தொன்று நூற்றி ஒம்பது கொடுத்துருக்காங்களா? இது அடுத்தடுத்த எண்ணே கிடையாது. தொண்ணூத்தொன்றுக்கு அடுத்த ஒற்றைப்படை எண் வந்து தொண்ணூற்றி மூணு வரும். ஸோ அதனால் இது கிடையாது. தொண்ணூற்றி ஏழுக்கு அடுத்து என்ன வரும்? தொண்ணூற்றொம்போது வரும். ஆனால் தொண்ணூத்தொம்பது தொண்ணூற்றேழு கூட்டினா இரநூறு வராது. இங்கே பாருங்கள், தொண்ணூற்றி அஞ்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து உங்களுக்கு தொண்ணூற்றி ஏழு. இது இது ஆக்சுவலாக இது வந்து வகுப்படும் எல்லாத்துலேயும். ஸோ அப்போ இது வரவே வராது. அப்போ உங்களுக்கு எது ஒற்றைப்படை எண்? தொண்ணூத்தொம்பது, அடுத்து வர்றது நூற்றி ஒன்று, ரெண்டுத்தையும் கூட்டினா இரநூறு வருது. ஸோ இதான் கரெக்டு. ஐங்குறு நூற்றின் முல்லைத்திணையை பாடிய புலவர் இவர் பேயனார். ப. ஜீவானந்தம் சுயமரியாதை பொது உடைமை கட்சியை ஆரம்பித்தார். அரசு பணிகளில் வகுப்புவாத பிரதிநிதித்துவத்தை பெற திட்டம் வைத்திருந்தார். ஏ சரி, ஆர் தவறு. ஜீவானந்தம் சுயமரியாதை பொது உடைமை கட்சியை ஆரம்பித்தார். இப்போ சுயமரியாதை பொது உடைமை கட்சி யாரால் ஆரம்பிக்கப்பட்டதுன்னு கேட்கலாம். அப்படியே உங்களுக்கு கொஸ்டின் கேட்கலாம். பல்வேறு இனத்தினை சார்ந்தவர்கள் வாழ்வதால் இந்தியா பல இன கண்காட்சி என கூறப்படுகிறது. திராவிடர்கள் இந்தியாவின் உண்மையான குடிமக்கள்.
ஏ ஆர் ரெண்டும் தனித்தனியாக சரி, ஆனால் ஆர் வந்து ஏவிற்கு சரியான விளக்கம் கிடையாது. சரிங்களா? ஆனால் ரெண்டுமே உண்மைதான். திராவிடர்கள் தான் இந்தியாவோட உண்மையான குடிமக்கள். பல்வேறு இனத்தினை சார்ந்தவர்கள் வாழ்வதனால தான் இந்தியா பல இன கண்காட்சி அப்படின்னு கூறப்படுது. இதெல்லாம் ஓகே. பல இனங்களின் அருங்காட்சி அப்படின்னு ஸ்மித் சொல்லியிருப்பார். யார் சொன்னான்னு கூட கேட்கலாம், நான் உங்களுக்கு நோட்ஸ்லேயே கொடுத்துருக்கேன். ஸ்மித்து. தைராய்டு சுரப்பில் அதிகமாக செறிவூட்டப்படும் தனிமம் எது? தைராய்டுனாலே உங்களுக்கு தெரியும். நிறைய ரெடி ரெகுலராக வீடியோஸ் பார்த்துட்டே இருந்தீங்க அப்படின்னா அவங்க கண்டுபிடிச்சிருவீங்க. அயோடின். டேஷ் என்பவர் மரபியலின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். மெண்டல், ஜான் கிரிகோர் மெண்டல். இவர் தான் வந்து ஜெனட்டிக்ஸ் மரபியலோட தந்தை. இரத்த வகைகளை கண்டறிந்தவர் காரல் லேண்ட்ஸ்டைனர். கார்ல் லேண்ட்ஸ்டைனர் சொல்வாங்க இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா. குறுக்கேற்றத்தினால் ஏற்படுவது கிராசிங் ஓவர். குறுக்கேற்றம்னா ஜீன்களின் மறு இணைவு. யாரால் புகையிலையை ஐயா சாரி ஆயிரத்தி ஐநூற்றி எட்டாம் ஆண்டு இந்தியாவிற்கு கொண்டு வரப்பட்டது? போர்ச்சுகீஸ். இந்தியாவின் மிகப்பெரிய காற்றாலை தமிழ்நாட்டில் டேஷ் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. முப்பண்டல், கன்னியாகுமரி. இந்தியாவின் வாழ்வாதாரம் வேளாண்மை முன்னிட்டே உள்ளது. அத்தகைய வேளாண்மையின் இருப்பு அதிகமாக சார்ந்திருப்பது தென்மேற்கு பருவமழை. கீழ்கண்ட லோத்தல் என்ற சிந்து நதி நகரத்தை பற்றிய கூற்றுகளில் தவறானது எது? இரண்டு மட்டும். இது ஒரு துறைமுக நகரமாகும். நீளம் முப்பத்தேழு மீட்டர், அகலம் இரநூத்தி பதினாறு மீட்டர் கொடுத்துருக்காங்க இல்லையா? ரெண்டு மட்டும்தான் தவறானது. ஸோ நீங்கள் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ்க்கு எவ்வளோ மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. Thank you for வாட்சிங். All the best for your examination.